ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதிய ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். கடந்த காலங்களில் தொடர் பதிவாக கிரகங்களும் அதனுடைய காரகத்துவங்களும் மற்றும் நட்சத்திரங்களும் அதனுடைய காரகத்துவங்களும் அன்று தொடர் காணொலிகளாக கொடுத்து வந்தோம். அதில் தொடர்ந்து இன்று அடுத்து 2026 என்ற புத்தாண்டு வருகிறது. இந்த புத்தாண்டில் எந்த எந்த ராசிக்காரர்களுக்கு அனுகூலமானது, எந்த எந்த ராசிக்காரர்களுக்கு பாதிப்பை தருகிறது, எந்த எந்த ராசிக்காரர்களுக்கு சுமாரான பலன்கள் என சார்ந்த தகவலை இந்த காணொலி உங்களுக்கு தருகிறது. அந்த வகையில் கால ஒரு லக்கணத்துக்கு 11ஆம் இடமான கும்ப ராசிக்குரிய பலன்கள் சார்ந்த தகவலை இந்த பதிவில் பார்ப்போம் வாருங்கள். கடின உழைப்பு என்றால் என்னவென்று இந்த ராசி லக்கணத்துக்காரர்களுக்கு அல்வா சாப்பிடுவது போல், அதாவது இவர்களை பார்த்து அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் இவருக்கு வாழ்க்கை துணை என்பது சற்று பாரதூரமான குணாதிசயம் உள்ளவர்களாகவே வந்துவிடுகிறார்கள். அதே சமயத்தில் இவர்களுக்கு புத்திசாலியான குழந்தைகள் பிறக்கிறது. அந்த குழந்தைகளே இவர்களுக்கு அந்திம காலத்தில் பலமான வேதனையும் அவமானத்தையும் தந்துவிடுகிறது. அதையெல்லாம் அவர்கள் யோசிக்காமல் உழைப்பில் அதிக கவனம் செலுத்துகிறார்கள். ஆனால் அந்த சின்ன சின்ன இடையூறுகள் இவர்களை பெரிதாக ஒன்றும் பாதிப்பதில்லை. அதே மாதிரி தந்தையிடம் மரியாதை வைத்திருப்பார்கள், ஈடுபாடுகள் குறைவு. ஆனால் தாயிடம் அலாதி பிரியமும் உறவுகளும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் தாய்க்கும் மகனுக்கும் அப்பத்திக்கப்போது சண்டையும் சச்சரவுகளும் கருத்து வேறுபாடுகளும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சரி, இது எல்லாம் ஒரு பொது குணாதிசயங்கள், கும்பலக்கணத்துக்குரிய குணாதிசயங்கள். இந்த கும்பலக்கணத்தில் பிறந்தவர்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர் கோடு பார்ப்பவரோ, குறி சொல்லுபவரோ, அல்லது வாயாடி பூசாரியாகவோ, அல்லது ஜோசியராகவோ, அல்லது கோயிலுக்கு குலதெய்வத்து கோயிலில் முக்கிய பொறுப்புகளை ஏற்று நடத்தக்கூடிய தன்மை உள்ளவர்களாகவோ இருக்கிறார்கள். அதாவது ஆன்மீகத்தினுடைய ஈடுபாடு குலதெய்வம் சார்ந்த விஷயத்தில் இவர்களுக்கு கண்டிப்பாக இவர்கள் வீட்டில் ஒருவருக்கு இருக்கும். அதில் எந்தவித ஏற்ற இறக்கமும் இல்லை. இருந்தாலும் இந்த வீட்டில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி சொந்தத்தில் ஒரு பாதிப்பு இருக்கும். அந்த பாதிப்பு இவருடைய மனதை சற்று கஷ்டப்படுத்தும் அல்ல காயப்படுத்துவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை உண்டு பண்ணும். அதே சமயத்தில் இவருக்கு பூர்வீகம் பலமான உதவிகரமாக இருந்தால் அந்த பூர்வீகம் இவர்களுக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது, அதாவது துணை புரியும் பொழுது குழந்தைகள் இவர்களுக்கு எதிர்வாதமாக அமைந்து விடுகிறார்கள். அல்லது குழந்தைகள் மூலம் இவர்களுக்கு நல்ல உதவியும் ஆதரவும் இருக்கும் பட்சத்தில் பூர்வ புண்ணியம் என்று பார்க்கும்போது தந்தை வழி தாத்தா சொத்து அல்லது மண் சார்ந்த சொத்துக்கள் இவர்களுக்கு அவமானத்தையும் சங்கடங்களையும் அள்ளித்தருகிறது என்பது நடைமுறையில் பார்க்க முடிகிறது. அடுத்து இந்த ராசிக்காரர்கள் லக்னத்தில் ராகு இனம் புரியாத பயம் கலந்த நிலையோடு இருப்பதற்கான தற்போது இருக்கிற சூழ்நிலை இருக்கும். ஏழரை சனியில் கடைசி 2.5 வருடம் என்று பார்க்கும் பொழுதும் ஜென்மத்தில் ராகு இருப்பதும் கொஞ்சம் அலைச்சலையும் நிம்மதியையும் கெடுப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை உண்டு பண்ணுகிறது. அதே சமயத்தில் குரு என்று பார்க்கும் பொழுது லக்கணத்துக்கு 5ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு சொந்தக்காரனான தனுசுவிற்கு சொந்தக்காரனான குரு தனுசு வீட்டை பார்த்து கும்ப லக்கணத்தையும் பார்வை செய்வதால் இந்த ராகுவினுடைய பாதிப்பு பெரிய பாதிப்பையோ நெருக்கடியோ தருவதைப் போல் உணர வேண்டிய அவசியம் இருக்காது. அதற்கு அடுத்தது சனி லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறார், சிறப்பு. விரையாதிபதியும் 2ஆம் இடத்தில் இருக்கிறார், சிறப்பு. விரையாதிபதி என்ன செய்வார்? ஒரு நஷ்டமோ ஒரு செலவுகளோ அல்லது விரயங்களோ செய்து அதன் மூலம் இவருடைய கௌரவத்தையும் மரியாதையும் அதிகப்படுத்தி கொள்ளக்கூடிய சூழ்நிலை அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இவர்களுக்கு ஏழரை செடியினுடைய கடைசி 2.5 வருடம் என்று பார்க்கும் பொழுது இந்த கடைசி 2.5 வருடத்தில் தற்போது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணப்பட்டு கொண்டிருக்கிறது சனி. அந்த வகையில் பார்க்கும் பொழுது 2 குடியவனுடைய நட்சத்திரத்தில் லக்னாதிபதி பயணப்பட்டு கொண்டிருப்பது இவர்களுடைய சுய முயற்சி மூலம் செல்வாக்கும் பொருளாதாரமும் கூடுவதற்கான அதிகபட்ச வாய்ப்புகளை உண்டு பண்ணி தந்து விடுகிறது. அதே சமயத்தில் இதற்கு அடுத்து குரு பெயர்ச்சி என்று பார்க்கும் பொழுது லக்கணத்துக்கு 11ஆம் இடத்தையும் பார்த்து ராசியையும் பார்த்து விடுகிறது. அதுவும் யோகமான செல்வாக்கும் செல்வாக்கு சார்ந்த விஷயத்தையும் அள்ளித்தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக குரு திசை நடந்தாலும் சரி, சனி திசை நடந்தாலும் சரி, இவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல மேம்பட்ட நிலையை கிரகங்கள் வழங்க இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. அடுத்து குரு கடகத்துக்கு நகரும் காலம் என்று பார்க்கும் பொழுது லக்னாதிபதியவே பார்த்து விடுகிறார். லக்னத்துக்கு 12ஆம் இடத்தையும் பார்த்து விடுகிறார். இந்த 12ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது அவ்வளவு சிறப்பானதல்ல. காரணம் என்னவென்றால் மருத்துவம் சார்ந்த விஷயம், அதே சமயத்தில் தூக்கம் சார்ந்த விஷயத்தில் இடையூறுகளை ஏற்படுத்தி தொந்தரவுகளை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
அதே சமயத்தில் மருத்துவத்தில் ஏற்கனவே மருத்துவம் செய்து கொண்டிருந்தால் அதில் இருந்து வேற்று மருத்துவத்தை நாடுவதற்கான வாய்ப்புகளை உண்டு பண்ணி தருகிறது. அப்படி இருந்தாலும் வேற்று வகை மருத்துவத்தை தொடர்பு கொண்டாலும் அந்த மருத்துவம் உங்களுக்கு நற்பலனை அளிக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆக வைத்தியத்தை பற்றியோ மருத்துவத்தை பற்றியோ விரயத்தை பற்றியோ பெருசாக ஒன்றும் யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. அதற்கு அடுத்து கேது என்று பார்க்கும் பொழுது லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தில் இருக்கிறது. இந்த கேது சின்ன சின்ன தடைகளையும் புதியதான கடன்களையும் அதே சமயத்தில் ஆன்மீகத்தில் அதிக நாட்டங்களையும் உண்டு பண்ணி தருகிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது பிறந்த காலத்தில் லக்கினத்துக்கு 7ஆம் இடத்தில் குரு அமைய பெற்றவர்கள் அவர்களுடைய தசாபுத்தி வரும் காலமாக தற்போது அமைந்தால் அவர்களுக்கு கௌரவமான கடனை அள்ளி தருகிறது. அதாவது தன்னுடைய அலைபேசியில் எடுத்து உங்களுக்கு தேவையான ஒருவருடன் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு அலைபேசியை அணைத்த ஓரிரு நிமிடங்களில் உங்களுக்கு சாதகமான தகவலை அந்த தகவல் தரும். அதை நீங்கள் பேசியது மூலம் கிடைக்கும் தகவல் சாதகமானதாகவும் சந்தோஷமாகவும் தரும். ஆனால் அந்த சாதகமான சூழ்நிலையும் சந்தோஷமான சூழ்நிலையும் தக்க வைத்துக் கொள்வதற்கு மிக பிரயத்தனப்பட வேண்டியிருக்கும். இப்படி லக்கணத்தில் இருக்கக்கூடிய ராகு, லக்கணத்துக்கு 2வது இடத்தில் இருக்கக்கூடிய சனி, லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, அப்படி பார்க்கும் பொழுது இவர்களுக்கு ஓரளவு நன்மை பயக்கும் காலமாகவே இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதே சமயத்தில் லக்கணத்தில் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் வக்ர கிரகமாக அமையும் பட்சத்தில் அவர்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி ஒரு அற்புதமான வளர்ச்சியை தந்து உங்களை சுற்றியுள்ள அனைவர்களுக்கும் நீங்கள் நல்ல மனிதர்கள் என்ற காட்சியை தந்து உங்களுடைய இருக்கின்ற நிலையை விட்டு ஒரு மேம்பட்ட நிலைக்கு செல்வதற்கு உதவி புரியும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அடுத்து லக்கினத்துக்கு 2வது இடத்தில் இருக்கக்கூடிய சனி, சுக்கிரன், புதன் இவர்கள் இருக்கும் பட்சத்தில் அவர்களை இந்த சனி கடக்கும் காலம் உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரையில் எதிர்பாராத ஒரு சந்தோஷமும் ஒரு கௌரவமும் ஒரு பொருளாதார மேம்பாடும் வருவதில் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த மேம்பாடான விஷயங்கள் எல்லாமே சனி திசையில் சுக்கிர புத்தியோ, சுக்கிர திசையில் புதன் புத்தியோ, புதன் திசையில் சனி புத்தியோ இருக்கும் பட்சத்தில் அது நிதர்சனமான உண்மை என்று அறிய வேண்டி வரும். அடுத்து குரு என்று ஒரு கிரகம் இருக்கிறதல்லவா, அந்த குரு கோச்சாரத்தில் அடுத்து ராகு கேதுவை மட்டும் தொடாமல் வேறு எந்த கிரகத்தை கடந்து வந்தாலும் அது ஓரளவு யோகத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் தந்து விடுகிறது. அதே சமயத்தில் தலைகணத்தையும் தந்து விடுகிறது. ஆகலால் கொஞ்சம் நிதானத்தோடு பயணம் செய்வது என்பது சாலச் சிறந்ததாக அமையும். சரி நண்பர்களே, மற்றபடி இந்த ராகு கேது குரு சனி இந்த 4 கிரகங்களை மட்டும் வருட கிரகங்கள் என்ற கணிப்பில் பார்க்கும் பொழுது இதுதான் ஒரு ராசி கட்டத்திலிருந்து இன்னொரு ராசி கட்டத்தில் பயணிப்பதற்கு எடுத்துக்கொள்ளும் காலம் சற்று அதிகமாக இருப்பதால் இவர்களுடைய செயல்கள் மட்டுமே ஒரு பெரிய ஏற்றத்தையோ இறக்கத்தையோ அடித்தளத்தை அசைக்கும் விதமாகவோ அமைந்து விடுகிறது. ஆக மற்ற கிரகங்களை பற்றி நீங்கள் ஒன்றும் பெருசாக யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. சரி நண்பர்களே, கும்ப லக்கண ராசிக்காரர்களுக்கு ஆஸ்ட்ரோராஜின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.